அதுலயும் எங்க ஹஸ்பண்ட் வந்து கூடயே இருப்பாங்களாம். நீங்க
எந்த ஊரு சிஸ்டர்?
சிஸ்டர்? ஆர்எஸ் செங்கல்பட்டு.
சிங்க பெருமாள் கோயில்.
செங்கல்பட்டு சிங்கப்பெருமாள் கோவில்ல இருக்கோம். ஜானி சவுண்ட் நல்லா கம்மி பண்ண சொல்லுங்க.
மெதநாடு. ஜன்னிமா சவுண்ட் அதிகமா இருந்துட்டே இருக்குது பார்.
மொத நாளே மண்டபம் எல்லாருக்கும் எடுத்து வச்சிருக்கேன், கவலை வேண்டாம். இரண்டு நாள் மண்டபம் வாடகைக்கு எடுத்து உள்ளேன், வந்து விடுங்கள் குடும்பத்துடன். தானே சிஸ்டர்?
சிஸ்டர் இதெல்லாம் அநியாயம் சிஸ்டர். ஆ ஏதோ எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா பேசுவீங்கன்னு பார்த்தா நீங்க ஒரு நாள் முன்னாடியே கூப்பிட்டுட்டு வாங்கன்றீங்களா? அநியாயமா இல்ல? ஆ சனிக்கிழமை வேலை இருக்கும், ஞாயிற்றுக்கிழமை ஓகே, சண்டே லீவாக தான் இருக்கும்.
கண்டிப்பா சிஸ்டர், நான் அன்னைக்கு வரேன். சண்டே வரேன்.
அதுக்காக நீங்க ஒரு நாள் முன்னாடியே வந்துடணும்னா
வரேன் சிஸ்டர் கண்டிப்பாக.
நீங்க இப்படிலாம் போட்டு கொடுக்க கூடாது.
நெய்வேலியில் நீலகிரி நீலக்கரி நிலக்கரி மலிவாக கிடைக்கும். நெய்வேலியில் நிலக்கரி.
ஆமா ஆமா, மலிவாக தான் கிடைக்கும்.
ம்
அது இருக்கிற ரேட்டுக்கு நம்மளாம் வாங்குற மாதிரியா இருக்குது. தங்கத்தை விட இதுவா இருக்கும் போல.
அப்படியா? எக்கோ நீங்க மட்டும் ரெஸ்ட் எடுங்க, மாமாவை அனுப்பி விடுங்க. இருவரும் நல்லா என்ஜாய் பண்ணுவோம். தெரியும் உங்க என்ஜாய. அன்னைக்கு ஒரு நாள் சொன்னீங்களே, என்னது?
நான் வரேன், நான் வரேன், நான் வரேன்,
அப்ப பிரியா, அப்ப பிரியா
நான் வருகிறேன். நான் வந்துட்டேன்.
விடமாட்டேன்,
அப்பனா கண்டிப்பா நான் வரேன், நான் வரேன்.
கூடவே வருவேன், கூடவே. நானு கடலூர், நான் கடலூர். ஆர்எஸ் நீங்க கடலூருங்களா? அது எங்க இருக்கு?
கடலூர்ல இருக்கு.
இப்போ லைவ்ல வந்து என்ன இந்த நாட்டுக்கு என்ன மெசேஜ் கொடுக்க போறீங்க?
நான் என்ன எனக்கு எங்களுக்கு நீங்க தான் மெசேஜ் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆ
அக்கா கோவம் வேண்டாம். அப்ப பிரியா நீங்க சொன்னீங்க ஒரு நாள் ஞாபகம் இருக்கா? ஒரு கோழி, முழு கோழி என்னெல்லாமோ சாப்பிட்டுட்டு நான் வந்தேன்னு சொன்னீங்க தெரியுமா?
ம்
அதுக்கு தான் இப்போ நீங்க கூப்பிடுறீங்க, எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ம் ம்.
குவைத்துல இருக்கேன். ம் ஓ அப்படிங்களா?
குவைத்துல, குவைத்துனா ஃபாரின்மா.
பாடிகார்ட் பாடிகார்ட் எத்தனை நாள் மூக்கு
வடிகிறப்பெல்லாம் தொடச்சு விட்டுருக்கேன் ப்ரோ. வடிகிறப்பெல்லாம் நான் தொடச்சு விடுறது. ஆ அக்கா நாட்டுக்கு எப்படி வரி முக்கியமோ அதே மாதிரி எனக்கு சாப்பாடு கறி முக்கியம்.
அதான் வேலை. அக்கா நாட்டுக்கு எப்படி வரி முக்கியமோ அதே மாதிரி எனக்கு சாப்பாடு கறி முக்கியம்.
கண்டிப்பா. வடலூர் தான் சிஸ்டரா?
வடலூர் தான் சிஸ்டரா? வடலூர் வந்து தனம் சிஸ்டர்.
தன சிஸ்டர் தான் வடலூர். நான் இருக்கிறது செங்கல்பட்டுல சிங்கப்பெருமாள் கோயில்.
ம் செங்கல்பட்டு ஆள் கோவில்.
ம் சரி, நான் போயிட்டு
ம்
எங்க ஆளுங்களுக்கு தீவனத்தை போட்டு விட்டு வருகிறேன்.
ஆமா. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
ம் மாமா நீங்க கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். அக்கா ஒன்னும் சொல்ல மாட்டாங்க.
ஆ, சொல்ல மாட்டாங்க.
அப்படியா? சொல்ல மாட்டாங்களா? கேட்டுப்போம். பைத்தியம் இது இந்த லைவ் அத சொல்லுங்க.
ரேணு அதான்.
பைத்தியம் எனக்கு இந்த லைவ் அத சொல்லுங்க. எதுக்கு இந்த லைவா?
எதுக்கு?
அப்படியா?
உடம்புல உள்ள நோய் போறதுக்கு இந்த லைவ்.
சிரிச்சு சிரிச்சு நோய் விட்டு போங்க.
சிரிச்சு சிரிச்சு வாய் விட்டு சிரிங்க நோய் விட்டு போக சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு தான் இந்த லைவ்.
ம். சிரிச்சுட்டே இருந்தோம் இவ்வளவு நேரம் பாக்கலையா நீங்க?
ம்.
ம்.
அந்த சிரிச்சதை நீங்க பைத்தியம்ட்டீங்க.
அவ்வளவுதான்.
ஓகே.
சிரிச்சா பைத்தியம்னா ஓகே.
வருதா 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 வருதா? எங்களுக்கு வராது. எங்களுக்கு வரவே வராது. வரட்டு வரட்டு, எரியட்டு.
நான் கடலூர் தாலுகா வடலூர்.
வடலூர்
தாலுகா வடலூரா? Okay bro R S. ம்.
வரட்டு ரேணு.
ரேணு ஏதோ சேனல் வச்சிருக்காங்க போல.
நெய்வேலியில் இருந்து பாண்டிச்சேரி.
இருந்து பாண்டிச்சேரி பக்கம்தான்.
என்ன அண்ணா அப்படியே இந்த தொடர் வண்டி மாதிரி.
பா வா, நெய்வேலி எங்க இருக்கு? பாண்டிச்சேரி எங்க இருக்கு? ஆஹ் இருக்கு இருக்க ஏணி வச்சா கூட எட்டாது ப்ரோ.
அண்ணா இப்படிலாம் நீங்க வந்து கோத்து கோத்து விடக்கூடாது அண்ணா. இதுல இருந்து இதுக்கு அதுல இருந்து.
சாப்பிட்டீங்களா அண்ணாக்கா? இல்ல, இனிமேட்டு தான்.
இல்ல இன்னும் சாப்பிடல, இன்னும் சாப்பிடல. எங்க இருந்து பேசுறீங்க?
அபிஷியல் விக்டோரியா அபிஷியலா?
சவுண்ட் கம்மி பண்ணவே மாட்டேங்கிறாங்க. என்ன நடக்குமோ தெரியல, முடிச்சாதான் தெரியும்.
ம். என்னதான் அது வச்சு வச்சிருக்கா?
கதவை நீ நல்லா தான் லாக் பண்ண நீ அது.